ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுக்தோப்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ருஜனிகலிதம் யாபலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Thiruppavaiயின் பதினான்காவது பாசுரம் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியும். இது ஒரு அற்புதமான பாசுரம். ஆண்டாள் ராமானுஜருக்கு இந்த பாடலின் மூலம் கடாட்சம் கொடுத்தார். ரொம்ப ராமானுஜருக்கு அதிகமான உதவி செய்த பாசுரம். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சரித்திரம்தான் இந்த நிகழ்ச்சி. யாதவ பிரகாசரிடம் ராமானுஜர் பாடம் பயின்று வருகிறார். திருப்புக்குழி அப்படிங்கிற திவ்ய தேசம். அந்த திவ்ய தேசத்துல பாடம் பயின்று வரும்போது ஒரு நாள் சாண்டோக்கிய உபநிஷத்துக்கு யாதவ பிரகாசர் அர்த்தம் கற்பிக்கின்றார். சொல்றார். அர்த்தம் சொல்லும்போது தவறான அர்த்தம் சொல்ல ராமானுஜருக்கு அவர் கூறுவது தவறு, இருந்தாலும் குருவா இருக்கார், நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஆனா அழறார். அவருடைய கண்ணீரானது யாதவ பிரகாசரின் மேல் தோள் மேல் விழுகின்றது. ஏன்னா அப்போ வந்து யாதவ பிரகாசருக்கு எண்ணெய் தேய்த்து கொண்டிருக்கின்றார் ராமானுஜர். அவர் மேல விட்ட உடனே அந்த தீர்த்தம் பட்ட உடனே அவர் கேட்கிறாரு, எதுக்காக இது பண்ற, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்கிறார். நீங்க தப்பா சொல்றீங்கோ அப்படின்னு. ஓ, என்னை விட உனக்கு நிறைய அர்த்தம் தெரியுமா, நீ ஏன் சொல் அப்படிங்கிறார். அப்போ அதற்கு சரியான அர்த்தத்தினை ராமானுஜர் கூறினார். ஆனா அது எதிலிருந்து எடுத்தார் அப்படின்னா, இந்த திருப்பாவை ஜீயர் இல்லையா, அவர் திருப்பாவையிலிருந்து தான் அதன் அர்த்தத்தினை எடுத்துக்கொண்டார் அப்படிங்கிறது சரித்திரங்கள் நமக்கு காட்டுகின்றன. என்ன அந்த வாக்கியம் அப்படின்னு பார்த்தா, தஸ்யேதா கப்பியாசம் புண்டரீகம் ஏவ அக்ஷினி. எம்பெருமானுடைய அவருடைய கண்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வச்சனம் நமக்கு காட்டுகின்றது. அது என்ன அப்படின்னா, கபினா குரங்கு, குரங்கோட ஆசனம் அப்படின்னா ஆசனம்னா அதனுடைய பின்பகுதி, அது போன்று சிவந்திருந்தது அப்படின்னு யாதவ பிரகாசர் இந்த சாண்டோக்கியோபனிஷத்தின் வாக்கியத்திற்கு அர்த்தம் கற்பித்தார்.
எல்லாவற்றிற்கும் மூலமாக இருக்கக்கூடிய எம்பிரானது கண்ணை தாம் அவருடைய அழகான அந்த நேத்திரத்தை வர்ணிக்கும் போது இப்படியா ஒரு அர்த்தம் சொல்ல வேணும்? சிகப்பு, அப்படிப்பட்ட சிகப்பு சொல்லணும்னா எவ்வளவு அழகானது, உயர்ந்தது, அதற்கு குரங்கினுடைய ஆசத்தையா சொல்ல வேணும் அப்படிங்கிறது தான் ராமானுஜரை வாட்டியது, அவர் கண்ணிலிருந்து கண்ணீரை வர வைத்தது. அப்போ சரியான அர்த்தம் எதுவா எதுவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, புண்டரீகம் அப்படின்னா என்ன? தாமரம், தாமரை. கப்பியாசம், அதை எப்படி பிரிக்கணும்? கம் பிளஸ் பியாசம், தண்ணீரில் தோன்றிய தாமரை. என்ன இருக்கு? அந்த தண்ணீர் எப்படி இருக்கோ அந்த மாதிரி அதுல தோன்ற தோன்றிய தாமரை. முதல் அர்த்தமா இத ராமானுஜர் சொன்னார். எப்படி? அது வந்து தண்ணீரில் தோன்றிய தாமரை போன்று. ஆழ்வார்களும் அதை காட்டுகிறார்களா? செம்மா கமலம் செழுநீர் கம் அப்படின்னு காமிக்கிறார். நீரார் கமலம் போல் செங்கண்மால் என்னொருவன். அழகா அவருடைய கண்கள் இங்கு திருமங்கை ஆழ்வார் நீரார் கமலம் போல் நீரில் மலர்ந்த செந்தாமரை போன்று இருந்தது அப்படின்னு ஒரு அர்த்தம். அடுத்ததா ரெண்டாவது அர்த்தமாக தாமரையின் தண்டு, கபினா ஒரு தண்டோடு சேர்ந்த தாமரை, அப்படிப்பட்ட ஆசம், அதை ஆசனமாக கொண்ட வாடாத தாமரை, அந்த தாமரையினை போன்று இருந்தது, அது மற்றொரு அர்த்தம். மூன்றாவது அர்த்தமாக சூரிய கதிர்களால் ஆசம்னா மலரச் செய்யப்பட்ட அந்த புண்டரீக தாம் புண்டரீகம்ன்ற தாமரை மலர், அந்த மலரை போன்ற கண்களை உடையவன் அப்படிங்கிற மூன்று அர்த்தங்களை உடையவர் அங்கு அருளி செய்கின்றார். அப்போ எம்பெருமானுடைய திருக்கண்கள் அந்த நீரில் குள நேர நீரில் மலர்ந்த செந்தாமரை போன்று, அதனுடைய தண்டோடு கூடிய தாமரையை போன்று, சூரியனால் மலர்த்தப்பட்ட விகசித்த அந்த தாமரை போன்று அப்படி சிகப்பாக இருந்தது. அந்த எம்பெருமானை தியானிப்போம் அப்படிங்கிறது தானே சரியாக இருக்கும். குரங்குடைய பின்பகுதியை சொல்வது எந்த விதத்தில் அதற்கு ஏற்புடையதாக இருக்கும் என்பதுதான். இது எல்லாம் எங்கிருந்து எடுத்தார் அப்படின்னா இந்த பாசுரமான உங்கள் புழக்கடை அப்படிங்கிற இந்த பாசுரத்திலிருந்து தான் எம்பெருமானாருக்கு இந்த அர்த்தங்கள் புரிந்தது அப்படிங்கிறது நமக்கு காண கிடைக்கிறது. இந்த பாசுரத்தோட சுருங்கிய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தோழியாகிய நீ ஏழு தோழி ஏழு எழுப்ப வரா, எழுப்ப வரும்போது இவ உள்ள நன்னா தூங்கின்னு இருக்கா. என்ன சொல்லியிருந்தாலும், முதல் நாள் நான் வந்து உங்க எல்லாரையும் அழைச்சின்னு போறேன், நான் வந்து எழுப்புறேன் அப்படின்னு சொன்னியே, வாய் பேசக்கூடிய அந்த சொ சொல்லி வச்சையே நங்காய், நங்காய்னா நம்பியினுடைய பெண்பாள், பரிபூர்ணமானவள். அப்படிப்பட்ட நங்காய் சொன்னபடி செய்யாம இருக்கியே, வெக்கமா இல்லையா? நானாதாய் நாவுடையாய் இன் சொற்கள் எவ்வளவு நல்ல ஒரு சொற்களை பேசக்கூடியவளே, அப்படிப்பட்ட உங்கள் புழக்கடை தோட்ட உன்னோட தோட்டத்து வாவியுள்ள அந்த குளத்தில் உள்ள என்ன ஆயிருக்கு, தாமரையும் மலர்ந்திருக்கு. அது இல்லாம ஆம்பல் கண்மூடி இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? காலை பொழுதுலதான் தாமரை மலரும், அதே நேரத்துல தா அல்லி அல்லியானது ஆம்பல் வந்து மூடிக்கும். செங்கல் பொடிக்கூரை, அது மட்டும் இல்ல, அது இல்லாம அவ கேக்குறா உள்ள இருக்கும் வேற என்ன அத்தாட்சி நீங்க பொழுது விடிஞ்சது அப்படின்றது. செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் காஷாயம் பணிந்த வெள்ளை பற்களை கொண்ட தபோவேஷத்தை போட்டவர்கள் அவர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா அவர்களுடைய திருக்கோயில்களுக்கு சென்று சங்கு இடுகிறார்கள், சங்கை ஊதுகின்றார்கள், அதற்காக போய் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நீ என்ன பண்ணும், காலை பொழுதாயிடுத்து உடனே சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், எம்பெருமான் சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தி கொண்டிருக்க இரு கைகளில் ஏந்தி கொண்டிருக்கின்ற அந்த தடக்கையனை எம்பெருமானை பங்கைய கண்ணனை பாட விரைந்து எழுந்து வா அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் காட்டப்பட்ட மிகவும் சிறிய சுருக்கமான அர்த்தம். இந்த தோழியானவள் எல்லாத்துக்கும் முன்ன வருவாளாம். எதனா ஒண்ணு சொன்னா நான் பண்றேன், நான் தான் நான் தான், அவ்வளவு வேகமா, அதாவது எல்லாத்துக்கும் முன்னிற்கக்கூடியவள். என்ன சொன்னா, ஓ பாவை நோன்பு காத்தால எழுப்பணுமா, நான் வந்து எல்லாரையும் எழுப்பிடுறேன் அப்படின்னு தான் வந்து எழுப்புவதாக சொல்றா. ஆனா என்ன பண்ணா, மறந்து போய் நன்னா தூங்கிட்டு இருக்கா. அப்படிப்பட்ட இந்த பெண் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் பொழுது விடிந்ததும் வந்து கேக்குறா. பொழுது வெளில எல்லா தோழிகளும் வாசல்ல வந்து நிக்கிறா. நிற்கும் போது பொழுது விடிந்தா விடிந்துட்டான் அப்படின்னு கேக்குறா. பாரு, எங்க பார்த்தாலும் செங்கழு நீர் மலர்ந்திருக்கு, ஆம்பல்லாம் குவிந்திருக்கு, இதுல இருந்தே தெரியலையா அவனுக்கு பொழுது விடிஞ்சாச்சு அப்படின்னு சொல்ல வெளியில இருக்க தோழிகள் சொல்ல, நீங்க என் மாளிகைக்கு திருமாளிகைக்கு வந்தீங்கோ, உங்க முகத்துல என்ன ஒரு மலர்ந்திருக்கு, எம்பெருமானையே பாடிட்டு இருக்கா இல்லையா, முகம் மலர்ந்திருக்கு. ஆனா நான் உள்ள வந்து அமைதியா இருக்கிறதுனால உங்கள் வாய் பேசாம இருக்கு. இதை பார்த்துட்டு நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, தாமரை மலர்ந்திருத்து நான் வா வாய் மூடி இருக்கிறத பார்த்து ஆம்பல் கூவி கூம்பிக் கொண்டது அப்படின்னு நினை நினைச்சிட்டு இருக்கீங்கோ, இது வந்து உங்களோட பிரமை அப்படின்னு. அதை சொன்ன உடனே இல்ல இல்ல இது இது வந்து தாங்கள் சொல்லுது வயல்ல பாரு அவ்வளவு மலர்கள் மலர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அங்க வயல்ல மலர்ந்திருக்கா, அப்படி மலர்ந்திருந்தா நீங்க வயலுக்கு போய் வந்தீங்களா அப்படின்றத உள்ள இருக்கக்கூடிய தோழி கேட்கின்றாள். ஓ, நீங்க போய் அலர்த்திட்டு வந்தீங்களோ, நீங்க எங்க எம்பெருமான பேரை பாடிட்டு பாடிட்டு ராத்திரி முழுக்க தூங்காம இருக்கீங்க, தூங்காம என்ன பண்றீங்க, அந்த செந்தாமரைகள் எல்லாம் போய் மலர வைத்து விட்டு வந்தீர்களோ, ஆனா நீங்க வந்து தோட்டத்து வாவியல்னு சொன்னீங்களே, அப்போ குளத்து குளத்துக்குள்ள இருக்கக்கூடிய ம மலர்களை மலர்த்தினீர்களா, அப்போ உங்க துணியெல்லாம் நனையாம இருக்கே, வஸ்திரங்கள்லாம் நனையாம இருக்கே அப்படின்னு மறுபடியும் உள்ள இருக்கக்கூடிய தோழி பேசுகின்றாள். அதுக்குதான் சொல்றா, உங்கள் புழக்கடை தோட்டத்து பார், உன்னோட தோ இங்க வந்து பன்மையில பேசுறாங்க. பன்மையிலன்னா கொஞ்சம் இதே மாதிரி பேசிட்டே இருக்கியே அப்படின்றதுக்காக நம்ம கூட பேசுவோம்ல, ஆஹ் ஐயா எங்க எழுத்தாரா அப்படின்னு ஒரு ஒரு விதமான ஆஹ் அவரை பரிகசிக்கக்கூடிய விதத்தில் பேச பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்கள் புழக்கடை, உன் தோட்டத்து பின்னாடி பார், உன் தோட்டத்து பின்னாடி புழக்கடையில இருக்கக்கூடிய அந்த குளத்தில கூட பாரு தாமரை மலர்ந்திருக்கு, அல்லி எல்லாம் கும்பி இருக்கு அப்படிங்கிறார். ஏங்க நான் தான் கதவை தாளிட்டு இருக்கேன், நீ எப்படி போன, எப்படி நீ போக முடியும், அங்க போய் பார்க்க முடியும் அப்படின்னா, மத்த எல்லா மலர்களும் மலர்ந்தன, இந்த மாதிரி உன்னோட தோட்டத்துல இருக்கக்கூடிய அந்த மலரும் மலர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்ல உள்ள இருக்கக்கூடிய தோழி, இதெல்லாம் எப்படி நம்ப முடியும், மலர்ந்திருக்கும்னு நீங்க வந்து அனுமானித்து சொல்லுகின்றீர்களே அப்படின்னு திருப்பி கேட்கிறா. இல்ல இல்ல நீங்க வேற எதனா அடையாளங்கள் சொல்லுங்க, பொழுது விடிஞ்சதுன்னு இருக்கு, அடையாளம் வேற எதனா சொல்லுங்கன்னா. அப்பதான் தோழிகள் சொல்றா, என்ன சொல்றா, இங்க பார், எல்லா சன்னியாசிகள், அதாவது சிகப்பு உடையணிந்த வெண் பல்லை கொண்டிருக்கக்கூடிய அந்த சன்னியாசிகள் என்ன பண்ணா, அவர்களுடைய திருக்கோவில்களுக்கு சென்று அங்கு சங்கூதம் சங்கநாதம் எழுப்புகின்றார்கள். அதாவது பாரு, அதை பார்த்து நீ புரிஞ்சுக்கலாம் இல்லையா, நீ வந்து பொழுது பிடித்தது அப்படிங்கிறத ஆண்டாள் இங்கு குறிப்பிடுகின்றாள். வழக்கமா பார்த்தோம்னா எந்த விதமான வைணவ கோவில்களிலும் சன்னியாசிகள் போய் பூஜை பண்றதா இல்லை. ஒரு அர்த்தம், இது கிராம தேவதைகளுடைய கோவில்களை ஆண்டாள் சொல்லியிருக்கலாம். வெள்ளை பொடி கூரை வெண்மையான அந்த அவருடைய பற்களை பற்றி பேசுகிறது. அந்த பற்கள் எதனால வந்து அந்த வெண்மை எப்படி சிவப்பாக மாறியது அப்படிங்கிறது நிறைய கைங்கரியத்தில் ஈடுபடும் போது அது சிவப்பாக மாறியது. சிவப்புன்றது ஆனா ரஜோகுணம், வெண்மை சதோகுணம். சதோகுணத்தினை உள்வாங்கி ரஜோகுணத்தினை வெளியிட்டார் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இங்கு காட்டப்படுகின்றது. அப்போ இது இப்படி கூட இருக்கலாம். வைணவ சன்னியாசிகள் தங்களுடைய மடங்களில் உள்ள அந்த கோவிலுக்கு சென்றார்கள் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் காட்டப்படுது. எனவே இரண்டு அர்த்தங்கள் இதுக்கு உண்டு. ஒண்ணு வந்து சன்னியாசிகள் வேற யாரோ போறா, மற்ற மதத்தை மற்ற மற்றதை தாம் தழுவியவர்கள் அவர்கள் செல்லுகின்ற சைவ சன்னியாசிகள் அந்த மாதிரி இது சொல்லப்படுகின்றது. இல்ல மடங்களில் உள்ள திருக்கோவில் அப்படின்ற அர்த்தமும் காட்டப்படுது. ரெண்டு அர்த்தம். காத்தால பொழுதுக்கு அதையும் ஒரு அடையாளமாக ஆண்டாள் காட்டுகின்றாள். அதற்கு உள்ள இருக்கக்கூடிய தோழி எதையோ ஒண்ணு பேசினபடியே இருக்கா.
நீ வந்து எங்க எல்லாரையும் எழுப்புறேன்னு சொல்லிட்டு இப்படி தூங்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி நானாதாய் வெட்கப்படவில்லையா, இதே மாதிரி எழுப்புறேன், நான் வந்து ஆஷின் போறேன், நான் வந்து உங்க எல்லாரையும் எழுப்புறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீ என்ன பண்ற, நானாதாய் வெட்கப்படாமல் எப்படி தூங்கி கொண்டிருக்க அப்படின்னு சொன்னவ உடனே ஆண்டாள் அதோட நிறுத்திடல. அடுத்தது என்ன பண்ண, நாவுடையாய் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு பதத்தினை கையாளுகின்றாள். எதற்காகனா வாழ்க்கையில யாருன்னா ஒருத்தர் இருந்தா உண்மையிலேயே வந்து நாம வந்து அவளை வந்து என்ன பண்ணணும், என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவா. அதைத்தான் பழைய பாசுரங்கள்லாம் அந்த சென்ற பாசுரங்கள்லாம் பார்த்தோம்னா கூட அழகா அந்த இதை வந்து கையாண்டு இருப்பாள் ஆண்டாள். எப்படி நாயக பெண் பிள்ளாய் கோது களமுடைய மாமாயன் மாதவன் அருங்கலமே புனமையிலே போதரி கண்ணினா, இப்படி பல விதங்கள்ல அவளை வந்து அழகா அவளை குதூகலிக்க செய்து அதன் மூலமாக காரியத்தை சாதிக்கக்கூடிய சாதிக்கணும் அப்படிங்கிறதையும் காட்டி கொடுத்திருக்கின்றாள் ஆண்டாள். நாவுடையாய் இந்த இடத்துக்கு அனுமன் சொல்லின் செல்வர். அப்படிப்பட்ட அனுமனை பெரியோர்கள் நமக்கு இதற்கு சான்றாக காட்டுகிறார். அது என்ன, அனுமன் வந்து சொல்லின் செல்வன், சொன்னால் எம்பெருமான் ராமபிரான் சொன்னால் செல்வான், செல்லக்கூடியவன் எம்பெருமான் அனுமன். அப்படிப்பட்ட அனுமன் முதன் முதல்ல ராம லக்ஷ்மணர்களை சந்திக்கின்றான். அவன் பேசக்கூடிய பேச்சு எப்படி இருந்தது அப்படிங்கிறது பல இடங்களில் அழகா காட்டப்படுறது. வரா சுக்ரீவன் போய் கேட்கிறான். சுக்ரீவன் வந்து அங்க வரதை யாரு பார்த்துட்டு வான்றான். அப்போ அனுமன் வருகின்றான். வந்து என்ன சொல்றான்னா, இதே மாதிரி நான் சுக்ரீவன் அஞ்சனை வயிற்றில் பிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான், ஆஹ் அனுமன் எவ்வழி நீங்கினோய் நீ யார் அப்படின்னு கேட்கிறான். அதற்கு அனுமன் என்ன சொல்றான், மேகம் போன்ற மேனியை கொண்ட ராமபிரானே, நான் யாருன்னா அஞ்சனை வயிற்றில் வந்தவன், என்னுடைய பெயர் அனுமன் அப்படின்னு சொல்றான். இம்மலையில வந்து சுக்ரீவன் ஒருத்தன் இருக்கான், அவன் என்ன கேட்பான், யார் நீங்கன்னு, நான் அவன்கிட்ட நான் என்னன்னு சொல்லணும் அப்படின்னு அழகா, எவ்வளவு அழகான வார்த்தை. ஏன்னா வந்து நீங்க யாருன்னு நேரா கேட்கல, சுக்ரீவனுக்கு நான் என்ன சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்கிறான். மஞ்சன திரண்ட கோலமேனிய மகளுக்கெல்லாம் நஞ்சனதாகிய நளிரிரும் பனிக்கு தேம்பா கஞ்சமுத்தளர்ந்த செய்ய கண்ண யான் காற்றின் வேந்தற்கு அஞ்சனை வயிற்றில் வந்தேன் நாமம் அனுமன் என்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த மாதிரி ஒரு வார்த்தை பிரயோகம் யார்கிட்ட இருக்கும்னா நம் வேதங்கள் அனைத்தையும் கற்ற ஒருவனால் மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் பேச முடியுமா. அப்போ அதை பார்த்து வியந்து என்ன ராமரே என்ன சொல்றாராம், இல்லாத உலகத்தெங்கும் ஈங்கிவன் இசைகள் கூற கல்லாத கலையும் வேதக்கடலுமே என்னும் காட்சி சொல்லாலே தோன்றிற்றன்றே யார்கொழி சொல்லின் செல்வன் வில்லார்தோல் இளைய வீர விரிஞ்சனோ விளைவலானோ அப்படின்னு ராமன் வந்து லக்ஷ்மணனை பார்த்து கேட்கிறானா. இதைத்தான் ராமாயணத்துல அழகா சொல்றா.
ந நான் ருக் வேத வினீதஸ்ய நா யஜுர் வேத தாரிணஹா ந சாமவேத விதூஷஹா சக்கியமேவ பிரபாஷிதும். இப்படி பேசக்கூடியவன் எப்படி இருப்பானா, ருக் யஜுர் சாம அப்படின்ற அந்த மூன்று வேதங்களையும் அறியாதவனால் இந்த அளவுக்கு அழகாக செவிக்கினிய செஞ்சொல்லாக பேச முடியாது. இதைத்தான் நாவுடையாய் அப்படின்னு ஆண்டாள் அழகான ஒரு சொல்லை கொண்டு அந்த பெண்ணை எழுப்புவதாக இங்கு காட்டப்படுகின்றது. அப்படி எழுப்பி என்ன சொல்றா, நாவுடையாய்ன்னு சொன்ன உடனே அந்த பெண்ணும் திரும்பி பார்க்கின்றாள். கேட்கிறா, எங்க போனோம் அப்படின்னா, சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாட வேணும். எப்படிப்பட்ட கண்ணன் பெருமான், அவனுடைய நாமங்களை பாட வேணும். எப்படிப்பட்டவன் அவன், சங்கையும் சக்கரத்தையும் கையிலே ஏந்தி கொண்டிருக்கக்கூடியவன். கூறாராழி வெண்சங்கேந்தி கொடியேன்பால் வாராய் ஒரு நாள் மண்ணும் விண்ணும் மகிழவே வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும் எம்பெருமானை எப்பெல்லாம் சொல்றாளோ அவனுடைய அடையாளமாக சங்கையும் சக்கரங்களையும் ஆழ்வார்கள் கூற தவறியதே இல்லைன்னா எல்லா இடத்துலையும் எம்பெருமானை சொல்லும் போது சங்கு சக்கரதாரி அப்படிங்கிறத ஸ்பஷ்டமா நமக்கு காட்டி கொடுக்கின்றார்கள். கண்ணனம்பெருமான் இந்த சங்க சக்கரங்களை எப்போதும் தரித்து கொண்டிருந்தான். சிறைச்சாலையில பிறக்கிறான். பிறக்கும் போதே அவன் அழகாக அற்புதமான ஒரு காட்சி அவ அப்பா அம்மா காமிச்சான். சங்க சக்கரங்களை கையேந்தி கையிலே வைத்துக்கொண்டே பிறக்கும் போதே சங்கு சக்கரங்களோடு பிறந்தான். அதை பார்த்த உடனே தேவகியும் வசுதேவரும் பயந்தே போயிட்டான். ஐயோ என்ன இது இப்படி வந்திருக்க, ஊரெல்லாம் உன்னதான் தேடிட்டு இருக்கு, எங்க எங்கன்னு தேடிட்டு இருக்கான் அந்த கம்சன். இந்த மாதிரி சங்கு சக்கரங்களோட அழகா காட்சி கொடுத்தா என்ன ஆயிடும், அவனுக்கு எளிமையா தெரிஞ்சு போயிடும் கண்ணன் பெருமான் தான் வந்து வந்து விட்டான். சக்கர கையனே அச்சோ அச்சோ சங்கமிடந்தானே அச்சோ அச்சோ அப்படின்ற மாதிரி ஆழ்வார்கள் சொன்ன மாதிரி இதே மாதிரி எல்லாம் இருக்காது அப்படின்னு என்ன பண்றா தேவகி வந்து பிரார்த்தனை பண்றா. ஐயோ உடனே உன்னுடைய சங்கு சக்கரங்களை மறைத்துக்கொள். பதினா பதினோரு வருஷம் சங்க சக்கரங்களை மறைத்து கொண்டிருந்தான் எம்பெருமான். அதுதான் அழகா சொல்றா, ஜாதோசி தேவ தேவேஷு சங்க சக்கர கதாதர திவ்யம் ரூபமிதம் தேவ பிரசாதேன உபசம்ஹா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாக்கியங்கள் அழகாக நமக்கு காட்டுகின்றது. தேவகி வந்து கேக்குறா, இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்காத, வச்சுட்டா என்ன ஆகும், எளிமையா அந்த கம்சன் கண்டுபிடிச்சிடுவான், அதனால உடனே மறைத்து கொள்வாய். அம்மா பேச்சு அப்படியே கேட்டான், உடனே மறைச்சுனா. பதினோரு வருஷம் அந்த கம்ச வதம் முடிகிற வரைக்கும் அந்த சங்க சக்கரங்களுக்கு உண்டான அடையாளங்கள் தான் இருந்ததே தவிர அதை காட்டவே இல்லை. ஆனா அதுக்கப்புறம் எல்லா நேரத்திலும் சங்க சக்கர கதாதரனாகத்தான் இருந்தான். இத சாதாரண ஒரு நாகப்பழக்காரி அழகா பார்த்துட்டா, ஆஹா இவன் கையில தான் சங்க சக்கரம் இருக்கு, இவன் தான் எனக்கு வந்து மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன். நெல்லு நெல்லு எடுத்துட்டு வரான் கண்ணன் எம்பெருமான் குழந்தையாக இருக்கும்போதே எடுத்துன்னு வந்து கிட்ட எடுத்துன்னு வந்து கொடுக்குறான். வர வழியிலே எல்லாமே விழுந்துடுறது. வரும்போது எங்க போற எங்க போறேன்னு அப்பா கேட்கிறா அம்மா கேட்கிறா, அதுக்குள்ள ஓடி வரான் அந்த குழந்தை. ஓடி வரும்போது கையில இருந்த எல்லா நெல்மணிகளும் வந்து அந்த நாகப்பழக்காரிகிட்ட வந்து இந்தா இதுக்கு எனக்கு நாகப்பழம் கொடு அப்படின்னு கேட்கும்போது எங்கப்பா நெல்லு அப்படின்னு கேட்கிறான். கையை அப்படி காமிக்கும் போது கையை ரெண்டையும் காமிக்கிறான். காமிக்கும் போது அந்த நாகப்பழக்காரிக்கு அழகா தெரியுது, ஆஹா இவனுடைய கையில் தான் சங்கும் சக்கரமும் இருக்கின்றன, இவன் தான் மோட்சத்தை கொடுக்கக்கூடியவன், நாமோ இனி நாகப்பழம் எல்லாத்தையும் தரேன், எனக்கு மோட்சம் கொடு அப்படின்னு அவ கரெக்ட் சரியான கண்டுபிடி கண்டுபிடித்து மோட்சம் பெற்றாள் என்பது ஒரு சரித்திரம். அப்படிப்பட்ட சங்கு சக்கர கதாதரனைத்தான் இங்கு ஆண்டாள் அழகாக நமக்கு காட்டுகின்றாள். மெச்சூது சங்கமிடத்தான் நல்வேயூதி பொய்ச்சூதில் தோற்ற பொறையுடை மன்னர்க்காய் பத்தூர் பெறாதென்னு பாரதம் கை செய்த அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான். இங்கு எம்பெருமானார் காலத்தில் அங்கு அபிநயம் காட்டப்பட்டது. இப்படி கோவில்ல அபிநயம் காட்டும் போது அப்போ முதல்ல வந்து அப்பூச்சின்னா என்ன பண்ணாலும், அப்பூச்சின்னா கண்கள் எல்லாம் திரும்பி திருப்பி விட்டுண்டு ஒரு பயங்கரமானதுதான் அப்பூச்சி அப்படின்னு நினைச்சாலும், ஆனா பின்னாடி இருந்து எம்பார் அப்பூச்சி காட்டுதல்னா என்னன்னு சொன்னாங்க. என்ன சொன்னார்? சங்க சக்கரங்களை காட்டுதல். அவர் என்ன பண்ணாராம்? அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டு. எப்படி அப்பூச்சி காட்டினான்? சங்க சக்கரங்களோடு கா காட்சியளித்தான். சங்க சக்கரங்கள் இல்லாமல் தேவகி கேட்டவனு சங்க சக்கரமே இல்லாமல் காட்சியளித்தான். இப்படிப்பட்டவன் அன்றோ அந்த எம்பெருமான். அப்படிப்பட்ட சங்கு சக்கரங்களை கொண்ட அந்த பங்கைய கண்ணானை எப்போ ஆழ்வார்கள் எம்பெருமானை பத்தி சொல்லும்போது சங்க சக்கரங்களை சொன்னா உடனே காம கண்ணுக்கு வந்துருவா. உடனே அடுத்தது வந்து தாமரை கண் தான். தாமரை கண் இல்லாம சொல்லவே மாட்டான். சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும் தாமரை கண்ணென்னே தளரும் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும். அப்படி இந்த கண்கள் அந்த பங்கைய கண்ணனை நாம் என்ன பண்ணோம், பாட வேணும் அப்படின்னு சொல்ல அந்த தோழி ஆஹா நான் சொன்னதெல்லாம் நான் சொன்ன மாதிரி பண்ணவே இல்லையேன்னு வெட்கி உடனே அந்த நாவுடையா என்றத ப பதத்தினாலே உந்தப்பட்டு எம்பெருமானை பாடுவதற்காக இந்த தோழிகளுடைய கூட்டத்தில் வந்து கலந்தால் கடைசி பெண்ணை எழுப்பணும், அந்த எழுப்பினதுக்கு அப்புறம் எம்பெருமானை பாட வேண்டும் இப்போது அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷத்திலே அந்த கோஷ்டியினர் கடைசி இல்லம் நோக்கி செல்ல நாமும் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.